வணக்க மக்களே, நான் VIGITHARAN. பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இலங்கை மருத்துவத்துறை பொறுத்த மட்டுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை தோய்ந்த நாள். சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுவசன் அவர்கள் வந்து கொழும்புல மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருந்தார். உங்களை எல்லாருக்கும் தெரியும், செய்திகளில் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக அவர் வந்து தன்னுடைய சொந்த வேலை நிமித்தமாக கொழும்பு சென்றிருந்த போது மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார் என்று சொல்லப்பட்டாலும், அவர் வந்து மருத்துவ பீட மாணவர்களுக்கான வகுப்பெடுப்பதற்காக கொழும்பு சென்றிருந்ததாக தகவல் வெளியா இருக்கு. நிச்சயமாக அந்த நேரத்துல வந்து அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்ட காரணத்தால் வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட நிலையில வந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. நிச்சயமாக இந்த செய்தியை கேட்டதுலேருந்து மிக மிக ஒரு மனவேதனையாக இருந்தது. சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுவசனுடைய இழப்பு வந்து இலங்கை மருத்துவத்துறையில மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஏன் நான் இப்படி சொல்றேன்டா, நிச்சயமா தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில வந்து ஏகப்பட்ட இறக்கும் தருவாயில இருந்த நோயாளிகளை வந்து சத்திர சிகிச்சை மூலம் வந்து சுகப்படுத்தி ஏகப்பட்ட பேருக்கு வந்து வாழ்வு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவத்துறையில மருத்துவ மாணவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், அவர் எப்பயுமே வகுப்பெடுக்க போனதுதான் செய்திகள் வெளியா இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனையோ மாணவர்களுக்கு அவருடைய தான் கற்ற கல்வியை வந்து அவங்களுக்கு புகுத்தி இருக்காங்க. அதன் அடிப்படையில வந்து அடுத்த சமூகத்தையும் வந்து உருவாக்கி இருக்காங்க. இலங்கையை பொறுத்த மட்டும் நம்ம ஏன் இலங்கை பூராகன்னு சொல்றோம்னு சொன்னா, நிச்சயமாக அவர் வந்து யாழ்ப்பாணம் மட்டும் கிடையாது, வடக்கு மாகாணம் மட்டும் கிடையாது, அவர் வந்து இலங்கை பூராக வந்து இந்த மருத்துவத்துறைக்கு தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க. நிச்சயமாக நேற்றும் நாங்கள் கேள்விப்பட்ட அளவுக்கு வந்து ஒரு மருத்துவ வகுப்பு, அதாவது மருத்துவ மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்க போன நேரத்தில் அவருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டதாக தகவல் வெளியா இருக்கு. அந்த நேரத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில வந்து என்ன சொல் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க டாக்டர் சுவசன் அவர்கள். நிச்சயமாக நாங்கள் சொல்றது யாழ்ப்பாணம் மட்டும் கிடையாது, வடக்கு மாகாணம் முழுவதும் வந்து அவருடைய இழப்பு வந்து ஈடுகட்ட முடியாத இழப்பு. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்கள் மட்டுமில்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னா சொன்னா மன்னார், வவுனியா, இன்னுமே ஏகப்பட்ட ஊர்ல இருந்து, முல்லைத்தீவு மாவட்டங்கள்ல இருந்து என்ன சொல்றது சத்திர சிகிச்சைக்காக வந்து அழைத்து வரப்படுறாங்க யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை. நிச்சயமாக இவரை போன்ற வைத்தியர்களுடைய இழப்பு ஈடுகட்ட முடியாத இழப்பு. அது மட்டும் இல்லாமல் தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க, டாக்டர் சுவசன் அவர்கள் வந்து நோயாளிகளோட பாகுபாடு இல்லாம என்ன சொல்றது அன்பாக பழகக்கூடியவர். தெளிவா பாருங்க, மற்ற டாக்டர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து ஒரு மருத்துவ சம்பந்தமான ஒரு உறவு தான் நோயாளிகளோட வச்சுக்கொள்வாங்க. ஆனா இவர் வந்து எல்லாரோடையுமே சமனாக அன்பாக பேசக்கூடியவர். நோயை தாண்டி மிகப்பெரிய ஒரு நல்ல மனித நேயம் கொண்ட ஒரு மனிதர். மிகப்பெரிய ஒரு இழப்பு யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு, அதாவது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான் இவருடைய என்ன சொல்றது சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுவசனுடைய இழப்பு. நிச்சயமாக அவருடைய இழப்பு மருத்துவத்துறையில என்றைக்குமே ஈடுகட்ட முடியாத இழப்புன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அவரை இழந்து துயரத்தில் இருக்கின்ற அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவனை வேண்டுகிறேன், அவருடைய ஆத்மா சாந்தி அடைய.